இந்தியாவோட வரலாற்றில் முதல் முறையாக ஆர்மியோட யூசர் ட்ரையல்ஸில் ஒரு அமெரிக்க ஆயுதத்தை இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ உடனடியாக இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம்ல நம்மளோட இந்தியன் ஆர்மியில் இண்டெக்ட் பண்ணாமல் அந்த அமெரிக்கன் பிளாட்ஃபார்முக்கு நம்ம செகண்ட் சான்ஸ் கொடுக்குறோம். என்னடா இது கொடுமை அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. அது என்னடா அமெரிக்கன் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும், ஸ்ட்ரைக்கர். இந்த ஸ்ட்ரைக்கர் அப்படின்றது ஒரு 8x8 wheeled armour platform. இந்த வெஹிக்கிளோட பர்பஸ் என்ன அப்படின்னா ஃப்ரண்ட் லைனில் நம்மளோட சோல்ஜர்ஸை கொண்டு போய் சேர்க்கறது தான் இதோட பர்பஸ். அப்படி இருக்கிறப்ப இது ஆர்பிஜிஸ், ஐஇடிஸ், அது மட்டும் இல்லாமல் ட்ரோன்ஸ், இப்படி எல்லாத்துலேருந்தும் சோல்ஜர்ஸை பாதுகாத்தாகணும். மற்றும் இந்த வீல்டு ஆர்மர் பிளாட்ஃபார்ம்லையும் சில அஃபென்சிவ் வெப்பன்ஸை பொறுத்திருப்பாங்க. அது 30 mm கேனலாக இருக்கலாம், இல்லை மிசைல் லான்ச்சர்ஸாக இருக்கலாம், or anti tank guided missile Javelin அதையுமே பொருத்த முடியும் இதில். இப்போ இந்த கான்ஃபிகரேஷன் அப்படின்றத நம்ம எப்படி வேணும்னாலும் பண்ண முடியும். மிஷன் ரெக்குவயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இதோட ஆர்மர் பேக்கேஜை கான்ஃபிகர் பண்ண முடியும், இதோட அஃபென்சிவ் வெப்பன்ஸை கான்ஃபிகர் பண்ண முடியும். ஸோ இப்படி ஏகப்பட்ட மாடிஃபிகேஷன்ஸை இந்த ஸ்ட்ரைக்கர் பிளாட்ஃபார்மில் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால் உலகத்தோட one of the best armoured wheel platform அப்படின்னு அழைக்கப்படுறது தான் ஸ்ட்ரைக்கர். இதை ஆப்கானிஸ்தான் போரில் அமெரிக்கர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. டெஸ்டட் ப்ரூவனான பிளாட்ஃபார்ம். ஆனால் இந்த பிளாட்ஃபார்மை கொண்டு வந்துட்டு இந்தியாவில் சோதிச்சு பார்த்தப்ப இந்தியன் ஆர்மி இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த பிளாட்ஃபார்ம் அண்டர் பவர்டாக இருக்குது. இதோட என்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய குதிரை சக்தி அப்படின்றது லடாக் மாதிரியான ஹை ஆல்டிடியூட் பகுதியில் ஆப்ரேட் பண்ணுறப்ப அந்த கண்டிஷனில் லோ ஆக்சிஜனில் இந்த என்ஜின்ஸ் ரொம்பவே அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுது. இப்போ ஸ்ட்ரைக்கரில் ஆல்ரெடி இருக்கிற என்ஜினே ரொம்ப அண்டர் பெர்ஃபார்மிங்காக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவில் அதோட மேக்ஸிமம் ஆர்மரில் இருக்கிறப்ப ஸ்ட்ரைக்கரால் ஒரு மேட்லேயே சுத்தமாக ஏற முடியல. பனியும் சகத்தையும் கலந்துருக்கிற மேட்டில் அதால் ஏற முடியலை. அப்புறம் எப்படி ஹை ஆல்டிடியூடில் ஒரு மேட்டில் இதால் ஏற முடியும், சீ லெவலில் இவ்வளோ அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப? ஸோ இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்பிபியஸ் கேப்பபிலிட்டி. இந்தியாவோட டெரைன் அப்படின்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸான டெரைன். ஒரு பக்கம் உங்களுக்கு பாலைவனம் இருக்குது, ஒரு பக்கம் உங்களுக்கு ஹை ஆல்டிடியூட் இருக்குது, இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஆற்றுப்பகுதிகள் இருக்குது, சதுப்பு நிலங்கள் இருக்குது. இப்போது சதுப்பு நிலங்களையும் ஆற்றுப்பகுதிகளையும் கடக்கணும் அப்படின்னா வீல்டு ஆர்மர் பிளாட்ஃபார்மில் ஆம்பிபியஸ் கேப்பபிலிட்டின்றது கண்டிப்பாக இருந்தாகணும். ஸ்ட்ரைக்கரில் இருக்கா? கிடையாது. ஸோ ஸ்ட்ரைக்கரை நம்ம வாங்கணும் அப்படின்னா லடாக்கில் இதால் மேட்டில் ஏற முடியாது, லடாக்கில் இதால் சின்ன சின்ன ஏரிகளையும் குளங்களையும் கடந்து போக முடியாது. இல்லை பிளைன்ஸில் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும்னு நினச்சாலுமே உங்களுக்கு பிரம்மபுத்திரா மாதிரியான நதி ஓரத்தில் இருக்கிற அந்த ரிவர் கிராசிங்கை உங்களால் பண்ண முடியாது. ஸோ பேசிக்கலி இந்த பிளாட்ஃபார்ம் என்னதான் டெஸ்டடாக ப்ரூவனாக இருந்தாலும் இந்தியாவோட டெரெயினுக்கு இது செட் ஆகலை.
இப்போ அமெரிக்கன்ஸ் இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த என்ஜின் பிரச்சனையெல்லாம் அமெரிக்கன்ஸ் என்ன சொன்னாங்க, எங்ககிட்ட இருக்கிறதுல ரொம்ப அட்வான்ஸ்டான ஹை ஹார்ஸ் பவர் ப்ரொடியூசிங் என்ஜினை நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம், ஸோ உங்களோட ஸ்ட்ரைக்கர் வேரியன்ட் வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்தாங்க. ரெண்டாவது ஆம்பிபியஸ் கேப்பபிலிட்டிக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கதை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆம்பிபியஸ் கேப்பபிலிட்டியில் எங்ககிட்ட ஒரு ஸ்ட்ரைக்கர் ப்ரோட்டோடைப் இருக்குது. அந்த ப்ரோட்டோடைப்பை இந்தியா யூஎஸ் ஜாயிண்ட் எக்ஸசைஸ் இந்த வருஷம் வரும் 2025. அந்த டைமில் நாங்கள் கொண்டு வந்து தரோம், அதை வந்து நீங்கள் யூசர் ட்ரையல்ஸில் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் இன்னொரு தடவை அவங்க ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. இப்போது நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, WHAP Kestrel 8x8 அப்படின்றது இந்தியாவில் உருவாக்கின இண்டிஜினஸ் வீல்டு ஆர்மர் பிளாட்ஃபார்ம். DRDO டாட்டாவோடையும் சேர்ந்து மஹேந்திராவோடையும் சேர்ந்து தான் இதை இந்தியாவில் உருவாக்கியிருக்காங்க. இப்போது ஸ்ட்ரைக்கர் மாதிரி இதோட ஆர்மர் பேக்கேஜை நம்மளால் கான்ஃபிகர் பண்ண முடியும். மிஷினுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ கம்மியாகவோ ஆர்மரை போட முடியும். அதோட அஃபென்சிவ் வெப்பன்ஸையும் நம்மளால் கான்ஃபிகர் பண்ண முடியும். இந்த BMP-2ல இருக்கிற டரட்டை கொண்டுட்டு வந்து நம்மளோட WHAP-லாம் பொருத்தியிருந்தாங்க. அப்புறம் ஆன்டிடேங்க் கைடட் மிசைல்ஸ் லான்ச்சர்ஸையும் நம்மளால் பொருத்த முடியும். இல்லை அப்படின்னா வேறு என்ன வேணாலும் பண்ண முடியும். ஜோராவாரில் இருக்கிற 105 mm பேரலை கொண்டு வந்து கூட இதில் மாட்ட முடியும். ஏன்னா இது இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம், நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் அதை கான்ஃபிகர் பண்ணலாம். இப்போது இப்படிப்பட்ட ஒரு வேர்சடைலான பிளாட்ஃபார்ம் ஒன்று இருக்குது. ப்ளஸ் இந்த பிளாட்ஃபார்ம் ஹை ஆல்டிடியூடில் சோதிக்கப்பட்டு இந்திய ராணுவம் இதற்கு க்ரீன் லைட் கொடுத்துருக்காங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது இந்த பிளாட்ஃபார்மு. அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஆம்பிபியஸ் கேப்பபிலிட்டிஸ், அதாவது நதி கடலில் குளத்தை எல்லாம் தாண்டி போகிறதுக்கு கேப்பபிலிட்டி, அதுவுமே நம்மளோட இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்மில் இருக்குது. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்ட்ரைக்கர் வந்து ப்ரூவனான பிளாட்ஃபார்மு ப்ளஸ் அமெரிக்கன்ஸு. ஆனால் நம்மளோட WHAP வந்து அன்ப்ரூவனாக இருக்குது. அது மட்டும்தான் இப்போ இருக்கிற பிரச்சனை. ஆனால் அதை யூஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்திய ராணுவம் என்ன சொல்கிறாங்க, ஸ்ட்ரைக்கரை விட இதுதான் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரைக்கரை விட இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம் பெட்டராக இருக்கிறப்ப எதற்காண்டி $1 பில்லியன் டீலை நம்ம அமெரிக்கன்ஸ் கூட போடணும்? அஃப்கோர்ஸ் அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக முழுக்க முழுக்க உள்நாட்டில் உருவாக்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட டாட்டா இருக்காங்க மற்றும் மஹேந்திரா, அப்புறம் L&T, இந்த 3 கம்பெனியில் ஏதாவது ஒரு கம்பெனி இதை முழுக்க முழுக்க டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக இந்தியாவில் உருவாக்குற அந்த ப்ராஜெக்டை எடுக்கும். ஆனால் நம்ம ஏன் $1 பில்லியன் அமெரிக்கன்ஸுக்கு கொடுக்கணும்? இங்கே இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, அமெரிக்கன்ஸ் அவங்களோட இதர ப்ராடக்ட்ஸை விற்கிறதுக்காண்டி இந்த ப்ராடக்டை புஷ் பண்ணுறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதாவது நான் உங்களுக்கு ஆல்ரெடி போர்ஷோட கதையை சொல்லியிருப்பேன். அவங்களோட பெஸ்ட் செல்லிங் கார்ஸை வாங்கணும் அப்படின்னா அவங்களோட லோயஸ்ட் செல்லிங் கார்ஸை நம்ம வாங்கி ஆகணும். அதை வாங்கணும்னா தான் நான் இதை கொடுப்பேன் அப்படின்பான். அந்த மாதிரி அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிறதுலையே மட்டமான ஒரு ப்ராடக்ட் ஒன்று அதை காசுக்காண்டி நம்மக்கிட்ட தள்ளி விட்டுட்டு, இதை நீ வாங்கினாதான் நான் உனக்கு என்னோட சுப்பீரியரான மிலிட்டரி டெக்கை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான தோணியில் அவங்க பண்ணுறாங்கன்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த டீல் அப்படின்றது சிம்பிளாக ஸ்ட்ரைக்கரை விற்கிறது மட்டும் கிடையாது. இந்த ஸ்ட்ரைக்கர் வந்து இதற்கு பின்னாடி இன்னொரு பெரிய டீலோட அலைன் ஆகி வருது. அதாவது இந்தியா அமெரிக்கா ஜாயிண்ட் டிஃபென்ஸ் கோஆபரேஷனுக்குள்ளே தான் இந்த ஸ்ட்ரைக்கர் டீல் வருது.
ஸோ ஆல்ரெடி ரெண்டு அரசாங்கங்களும் டிஃபென்ஸில் நிறைய டெக்னாலஜிஸை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்கா அவங்களோட மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை இந்தியாவுக்கு விற்பாங்க. அதுக்கு கீழே இது வருது. ஸோ அந்த டீல்காண்டி நம்ம இவ்வளவு தூரம் இறங்கி ஸ்ட்ரைக்கரை வாங்கணுமா அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியாவில் பெரிய ஹாட் டாபிக். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஸ்ட்ரைக்கருக்கு முட்டை கொடுக்கும் விதமாக இது ஒரு பேட்டில் ப்ரூவனான பிளாட்ஃபார்ம் அப்படின்றாங்க. பேட்டில் ப்ரூவனான பிளாட்ஃபார்மாக இருந்துட்டு போட்டுங்க, என்ஜின் அண்டர் பவர்டாக இருக்குது, லடாக்கில் இதால் போக முடியாது, அப்புறம் இதில் ஆம்பிவியஸ் கேப்பபிலிட்டி இல்லை, நதியை கடந்து போக முடியாது. நாளைக்கு பங்களாதேஷோட ஒரு பிரச்சனை, பங்களாதேஷுக்குள்ளே நம்ம இராணுவ வீரர்களை அனுப்பணும், பங்களாதேஷுக்கும் நமக்கும் நடுவில் என்ன ரோடு ஹைவேலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. மோஸ்ட்லி என்ன இருக்குது அப்படின்னா ரிவர் தான் இருக்குது. அதுவும் பங்களாதேஷில் ட்ரிபியூட்டரிஸ் வந்து எவ்வளோ கொடூரமாக போகும் அப்படின்றத நீங்கள் மேப்பில் பார்த்தாலே தெரியும். இஷ்டத்துக்கு போகும், அப்படியே அந்த மரத்தோட வேர் மாதிரி இருக்கும் பங்களாதேஷோட மேப்பே. அத்தனை ஆற்றை கடக்கணும் டாக்காவுக்கு போகணும் அப்படின்னா. அப்போது வீல்டு ஆர்மர் பிளாட்ஃபார்மில் ஆம்பிவியஸ் கேப்பபிலிட்டி இல்லாமல் அதை எப்படி பண்ண முடியும்? பீச் லேண்டிங் பண்ணணும் அப்படின்னாலும் ஆம்பிவியஸ் கேப்பபிலிட்டி வேணும், அதுவும் இல்லை. ஸோ ஸ்ட்ரைக்கருன்றது கிளியர் கட்டாக இந்தியா வாங்கக்கூடாத ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனால் இந்தியா ஒருவேளை ஸ்ட்ரைக்கரை வாங்குச்சு அப்படின்னா அதற்கான காரணம் இதை விட சுப்பீரியரான யூஎஸ் மிலிட்டரி டெக்கை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரதுக்காண்டி தான் ஸ்ட்ரைக்கரை வாங்குறாங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. So it's just politics. அப்போ ஆத்ம நிர்பர் பாரத்தில் உள்நாட்டில் உருவாக்கணும் அப்படின்றது இது இங்கே கேள்விக்குறியாகுது இல்லையா? ஏன்னா இந்த ஸ்ட்ரைக்கரை பற்றி பேசுகிறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுவும் ஆத்ம நிர்பர் பாரத்துக்குள்ளே தான்ப்பா வருது, ஏன்னா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரை உள்நாட்டில் தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒரு பிளாட்ஃபார்மை இந்தியாவில் நம்மளால் உருவாக்க முடியலை அப்படின்னா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரை வச்சு நம்ம உள்ளே கொண்டு வரலாம். For example jet engines, jet என்ஜினில் டெக் ட்ரான்ஸ்ஃபரில் சாஃப்ரான் கூட ரோல்ஸ் ராய்ஸ் கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு உள்நாட்டில் ஒரு ஜெட் என்ஜினை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஓகே. ஆல்ரெடி இருக்கிற ஒரு ப்ராடக்டை விட்டுட்டு எதுக்கு ஸ்ட்ரைக்கருக்கு போகணும்? இதுதான் இன்றைக்கான காணொலி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.